சின்னத்திரை நடிகையும் ரெடின் கிங்ஸ்லியுடைய மனைவியுமான சங்கீதா தான் கருவுற்றிருப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பான புகைப்படங்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம்லையும் பகிர்ந்திருக்கிறாங்க. சின்னத்திரை நடிகையான சங்கீதா ஆனந்த ராகம் தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள்கிட்ட பிரபலம் அடைஞ்சவங்க. 46 வயதான இவங்க 2018 விஜய் தொலைக்காட்சியுடைய அரண்மனை கிளி அப்படின்ற தொடரில் நடித்து தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அதில் இவருடைய நடிப்பு பலரால் பாராட்டப்பட்டதை தொடர்ந்து திருமகள், ஆனந்தராகம் போன்ற பிரபல தொடர்களை நடித்து கவனத்தை ஈர்த்திருக்கிறாங்க. சின்ன திரையில மட்டுமல்ல, விஜயுடைய மாஸ்டர், அஜித்துடைய வலிமை படத்துலையும் சங்கீதா நடிச்சிருக்கிறாங்க. தனது வசீகரமான நடிப்பால மக்களை கவர்ந்த இவங்க கடந்த 2023ஆம் ஆண்டு சினிமா காமெடி நடிகர் கிங்ஸ்லியை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. நீண்ட நாளாக காதலித்து வந்த இவர்கள் திருமணத்துக்கு பிறகும் பலருடைய கவனத்தை ஈர்த்த தம்பதிகளாக இருந்தாங்க. சீரியல்ல நடித்து வந்த சங்கீதா திடீரென்று சீரியல்ல இருந்து விலகி இருக்கிறாங்க. அதனை அடுத்து அவங்க கர்ப்பமா இருக்கிற செய்தியை சோசியல் மீடியால வெளியிட்டு உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. தன்னுடைய பிரெக்னன்சி போட்டோஷூட்டை நடத்தியிருக்கிறாங்க. அந்த புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டு இருக்கிற குழந்தை வளர்ந்து வருவதை உணர்வது அப்படின்றது ஆச்சரியமானதும் அதிசயமானதுமா இருக்குது அப்படின்ற ஒரு பதிவையும் போட்டிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு புகைப்படத்தில் ஆண் குழந்தை பெண் குழந்தை உடைகளை வைத்திருக்கிறாங்க. அதை பார்த்து என்னுடைய வயிற்றுல இருக்கிறது ஆணா பெண்ணா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. இல்லை ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தைன்னு தன்னுடைய வயிற்றுல இரட்டை குழந்தை இருப்பதை சங்கீதா வெளிப்படுத்துகிறாங்களா அப்படின்னு சோசியல் மீடியாவில் பலரும் கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க.